வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ துணி துவைக்கிற சோப்பு எப்படி செய்கிறதுன்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி ரொம்ப ஈஸியான முறையில் சீக்கிரம் செஞ்சிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த சோப்பு, ஒரிஜினல் சோப்பு. நான் துணி துவைக்கிற சோப்பு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பாட்டி எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். நான் இப்போ கொஞ்சமாக தான் உங்களுக்கு செய்கிறேன். ஒரு ரெண்டு சோப்பு தான் செய்ய போகிறேன். இந்த குண்டு கரண்டியில் ஒரு கரண்டி காஸ்டிக் சோடா போட்டிருக்கேன். ரெண்டரை கரண்டி தண்ணி ஊற்றி இந்த பாருங்கள் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டரை கரண்டி தண்ணி, ஒரு கரண்டி காஸ்டிக் சோடா. இப்போ இது கூட வந்து என்ன போட போகிறேன்னா, நான் பாட்டி ஸ்பூனில் போடுறதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் பாட்டி ஒரு டீஸ்பூன் இருக்கும், ரெண்டு டீஸ்பூன் இருக்கும்ன்ற பாருங்கள். அது ரொம்ப அதை கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் பாட்டி போடுவேன், அதிகமாகலாம் போட மாட்டேன். இப்போ இதில் வந்து அரை அரை டீஸ்பூன், இது வந்து டேபிள் ஸ்பூனு. நான் வந்து அரை டீஸ்பூன் வந்து அரை டீஸ்பூன் வந்து டினோபால் போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா போட்டிருக்கிறேன். பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும். பாருங்க, இப்படி தான் எடுக்கிறேன். பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் போட்டுக்கணும். அப்புறமா இதை கலக்கணும், நல்லா கலக்கணும். எது போட்டாலும் நல்லா கலக்கிடணும். காஸ்டிக் சோடாவில் எது போட்டாலும் ரொம்ப நேரம் நல்லா கலக்கணும். அப்புறம் அந்த காஸ்டிக் சோடா கூட செட் ஆகும். இது வந்து ஜி சால்ட்டு. ஜி சால்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கணும். ஜி சால்ட்டு ஒரு டீஸ்பூன். நான் டீஸ்பூன் கணக்கு தான் எடுக்கிறேன். சின்ன டீஸ்பூன் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஜி சால்ட்டு நல்லா கரையட்டும். கரைஞ்சிருச்சா? நல்லா கரைஞ்சிருச்சு. இதெல்லாம் எடுத்து தள்ளி வச்சிருந்தேன். இப்போ வந்து இது பா பாம் ஆயில். பாம் ஆயில் இதில் வந்து ஆறரை டம்ளர் எண்ணெய் ஊற்றணும். இப்போ பாம் ஆயில் பாருங்கள், நான் எவ்வளோ ஊற்றுறேன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு ஊற்றுறேன் பாருங்கள். பனி வரும், நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாம் ஆயில். நல்லா கலக்கணும். நாலு ஊற்றிட்டேன்னா தேங்காய் எண்ணெய் ரெண்டரை ஊற்றுங்க. கரெக்டாக இருக்கணும். தேங்காய் எண்ணெய் ரெண்டரை. அப்போ ஆறரை டம்ளர் ஆயிடுச்சு.
இதை நல்லா கையிலேயே கலக்கணும். நீங்கள் கையிலேயே கலக்கி தோசை மாவு பதத்துக்கு கொண்டு வரணும். நீங்கள் வந்து இந்த நான் வந்து பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். எனக்கு வந்து கையில் வந்து சேராது இந்த இந்த சோடா சேர்த்தோம்னாக்க, இது என்ன துணி சோடா, வாஷிங் சோடா சேர்த்து சேர்த்தா தண்ணிக்கு பாட்டிக்கு கைக்கு வந்து இந்த நகம்லாம் பிஞ்சு போயிடும், ஒத்து வராது. உங்களுக்கு வந்து வாஷிங் சோடா வந்து போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா போடுறதுக்கு பதிலாக வாஷிங் சோடா போட்டுக்கோங்க. வாஷிங் சோடா போட்டிங்கன்னா ஒரு லிட்ரு எண்ணெய்க்கு நூறு கிராம் வாஷிங் சோடா போடணும். ஒரு டம்ளர் எண் காஸ்டிக் சோடா போட்டிங்கன்னா எந்த டம்ளரில் போடுறீங்களோ ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, ஆறரை டம்ளர் எண்ணெய் ஊற்றுங்க, பாமாயில் ஊற்றிக்கோங்க துணி சோப்புக்கு. நான் அஞ்சரை டம்ளர் ஊற்றிக்கோங்க, ரெண்டு டம்ளர் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வாஷிங் சோடா நூறு கிராம் போடுங்க. தோசை மாவு பதத்துக்கு நல்லா வரட்டும். நீங்கள் அதுக்கு இதுக்கு நீங்கள் ஏதாவது உங்களுக்கு மூலிகை சேர்க்கணுன்னா வேப்பிலை அரைச்சி சேர்த்துக்கோங்க. சோப்பாக்கி கொடுத்துரும் காஸ்டிக் சோடா. நீங்கள் என்ன போட்டிங்கனாலும் அது சோப்பாக்கி கொடுத்துரும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது என் பொண்ணு பயோ என்ஜின், என் பொ எல்லாம் என் பொண்ணுங்க ரெண்டு பேருமே செய்வாங்க சோப்பு, பயோ என்ஜின் எல்லாமே செய்வாங்க. அவங்களுக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என் கூடவே இருந்து பார்க்குறாங்க இல்லையா, சொல்லி கொடுத்துருக்கேன். என் பொண்ணு பயோ என்ஜின் பாருங்கள், என்னை விட நல்லா அழகாகவே சொல்லுவாள், கரெக்டாக உங்களுக்கு விளக்கம் சொல்லுவாள். நானாவது ஒன்று ஒன்று மறந்துடுவேன், அவள் கரெக்டாக சொல்லியிருப்பாள். அவள் வீடியோ பாருங்கள். அவள் வந்து கனடாவில் இருக்கிறா. அவளும் பயோ என்ஜின் இப்போ காலி ஆயிடுச்சு அவன் செஞ்சது, திரும்பி அவள் போட்டிருக்கிறா பாருங்கள். அவள் போட்டு அவள் பண்ணி அவளையும் அவங்கவுங்களே பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி நீங்களும் கற்றுக்கிறணுன்னு தான் நான் என்னுடைய ஆசை. என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே, என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் கற்றுக்குவாங்க, கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை அவங்களே செஞ்சுக்குவாங்க. இப்போ நான் இருக்கிறேன் சொல்லி செஞ்சு கொடுக்குறேன் என் பெரிய பொண்ணுக்கு. அவளுக்கு தேவைன்னா எனக்கு ச நான் செஞ்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவளே செஞ்சுக்குவா தேவைன்னாக்க. அந்த மாதிரி கற்றுக்கணும். வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களும் கற்றுக் கொடுங்க, உங்கள் பிள்ளைங்களும் கற்றுக்கணும். நீங்கள் செஞ்சால் தான் உங்கள் குழந்தைங்களும் கற்றுக்கும். வீட்டுக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸியான பொருள், ஈஸியாக கற்றுக்கலாம் எல்லாமே. அவள் வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக சொல்லியிருப்பாள். பாட்டியாவது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மறந்து மறந்து பேசுவேன், அவள் கரெக்டாக உங்களுக்கு கற்றுக் கொடுப்பா பாருங்கள். அதை பார்த்து நீங்கள் அதே மாதிரி செய்யுங்க. எந்த பொருளும் வேஸ்ட்டு கிடையாது. வேஸ்ட்டு உள்ள பொருள் தான் வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸான பொருளாக இருக்கும். இப்போ பாட்டி இது கூட என்னென்னா ப்ளூ கலர் ஊற்றிக்கிறேன். இந்த கலரும் உங்களுக்கு ஆசிட் கலர் கேட்டிங்கன்னா ஆசிட் கலர் அவங்க கேட்டிங்கன்னா தான் அந்த கலர் தான் இதுக்கு சேரும். கெமிக்கல் கடையிலே எல்லாம் கிடைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா. நல்லா கெட்டியாச்சு, கலக்கலாம். சென்ட்டு கொஞ்சம் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் மணமாக இருக்கணும் இல்லையா சோப்பு.
ரெடி ஆயிடுச்சு. மோல்டில் ஊற்றிக்கலாம். மோல்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. உங்களுக்கு ஜீ சால்ட்டு வேணும்னா போடலாம், இல்லாட்டி போட வேண்டாம், அதுவும் ஆப்ஷன் தான். ஜீ சால்ட்டு போடாமலும் சோப்பு நல்லா வரும். போட்டால் என்ன ஆகும்னா நல்லா உங்களுக்கு கிருமி நாசி, அது வந்து கிருமியெல்லாம் சாகும். அதுக்காக தான் ஜீ சால்ட்டு போடுறது. டினோ பால் வந்து உங்களுக்கு துணியை நல்லா வெ வெளுத்து காமிக்கும், நல்லா புதுசாக காமிக்கும். வெளுத்துன்றேன், சாரி, புதுசாக காமிக்கும் டினோ பால். நல்லா பொலிமையாக இருக்கும். நான் இது டினோ பால் போட்டிங்கன்னா நல்லா புதுசு போல் காமிக்கும். பேக்கிங் சோடாவும் அழுக்கு எடுக்கிறது தான், வாஷிங் சோடாவும் அழுக்கு எடுக்கிறது போட்டிங்கன்னா. இதெல்லாம் ரொம்ப காசு, ரொம்ப ரொம்ப குறைவான காசு தான் செலவாகும் உங்களுக்கு. குறைவான காசில் நம்ம ஒரு மாதம் ரெண்டு மாதம் பண்ணி எடுத்து நம்ம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் கூட நம்மளுக்கு யூஸ் ஆகும். பாட்டி இதை கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே சோப்பு செஞ்சுருக்கிறேன். எத்தனை சோப்பு வருதுன்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு சோப்புக்காக தான் ஊற்றிருக்கிறேன். மோல்டு சின்னது இல்லையா, அதனால் எத்தனை சோப்பு வருதுன்னு பார்ப்போம். தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. தோசை மாவு பதத்துக்குன்னா எல்லா எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தோசை மாவு பதத்துக்கு வந்தால் போதும், நீங்கள் ஊற்றிடணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா? நான் அது உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன். தோசை மாவு பதத்துக்கு வருதுன்னு பாருங்க. இந்த மாதிரி பதத்துக்கு வரும்போது, கெட்டியாக வரும்போது ஊற்றிடணும். பாருங்கள், மூணு சோப்பு வந்திருக்குது. இதே மாதிரி ரொம்ப ஈஸியாக தான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி நீங்களும் வீட்டில் உங்களுக்கு என்னென்ன போடணுன்றது ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கோம். சோப்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. துணி துவைச்சிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக அழுக்கு போகும். நீங்கள் போடுற பொருள் இவ்வளவு தான், ரொம்ப ரொம்ப நல்லாவே அழுக்கு போகும். இதை வச்சு நீங்கள் இதுக்கு நீங்கள் வா வேப்பலை அரைச்சி போடலாம். செம்பருத்தி இலை இருக்குது பாருங்கள், அது வளவளப்பு ஜாஸ்தி. செம்பருத்தி இலையை அரைச்சி துணி சோப்பு செய்யுங்க, இன்னும் அழுக்கு நல்லா போகும். இன்னும் வளவளப்பு உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யாரும் சொல்லித்தர மாட்டாங்க, பாட்டி சொல்லித்தரேன் பாருங்கள். எதுக்கு அதெல்லாம் வச்சு ஒளிமுறைவாக வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன் நான்? மூட்டையை தூக்கிட்டு நான் போகும்போது அதை எடுத்துகிட்டா போக போகிறேன், எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன். நான் என்னென்ன சேர்த்து என் மனசுக்குள்ளே வச்சுருக்கேனோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன். நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கோங்க, சரியா? வே செம்பருத்தி இலையை போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு சோப்பு வள வளன்னு நல்லா நுர வரும். செம்பருத்தி சோ இலையை போட மறந்துடாதீங்க. அதை போட்டு நீங்கள் இந்த துணி சோப்பு செய்யலாம். அரைச்சி நீங்கள் தேங்காய் எண்ணெயில், பாமாயிலும் தேங்காய் எண்ணெயிலும் நம்ம இதில் போட்டு கலக்கிறோம் இல்லையா, முதல்ல தேங்காய் எண்ணெயிலையும் பாமாயிலையும் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் போட்டு கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு அப்புறம் காஸ்டிக் சோடா ஊற்றுங்க. லைவ் முதல்ல வந்து காஸ்டிக் சோடாவை கரைச்சி சில்லுன்னு ஆக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை ஊற்றுங்க. ஓகேவா? பாட்டி நல்லா தெளிவாக தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
பயோ என்ஜின் வீடு வீடியோ வந்து என் பொண்ணு வீடியோ பாருங்கள், போட்டிருக்கிறா. ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாள். பாட்டி தான் கச கசன்னு பேசுவேன், அவள் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருப்பாள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும் பாருங்கள். நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வரும். நம்மளும் பண்ணலாம், எதுக்கு வேஸ்ட்டு பண்ணுறோன்னு ஒவ்வொரு பொருளையும் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. மறுபடியும் உங்களுக்கு நாளைக்கு இந்த சோப்பை எடுத்து எப்படி வந்திருக்குன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். துணி சோப்பு மூணு சோப்பு நேற்று பண்ணேன் இல்லையா, அது இன்றைக்கி தான் பாட்டி எடுக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மேலே கொஞ்சம் இருந்தது இல்லையா, அது மேலே அப்படி ஊற்றி வச்சுட்டேன். சோப்பு அவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா அழுக்கு போகும், நல்லா நுரையும் வரும். பாட்டி இந்த வீடியோவை கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோப்பு எப்படி செய்யணும்னு தெரியும். துணி சோப்பு கையில் துணி துவைக்கிறவங்க இந்த மாதிரி சோப்பு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. அதில் எத்தனை சோப்பு வருதுன்னு பார்த்தா மூணு சோப்பு வந்துருச்சு. நல்லா வந்திருக்குது சோப்பு. இதே மாதிரி சோப்பு செஞ்சு நீங்களும் பயன்படுத்துங்க. ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். சோப்பு செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ நல்ல ஒரு வீடியோவை பார்த்து உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஓகேவா? Thank you.